பிரேக்ஃபாஸ்ட்க்கு vadai Kurma செஞ்சுருந்தேன். ஃபஸ்ட்டு வடை ரெடி பண்ணிடலாம். அதுக்கு மிக்ஸி ஜாரில் ஊற வச்ச பருப்போட இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா, சோம்பு, உப்பு
இதெல்லாம் சேர்த்துட்டு கோஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க.
இப்போ இதில் வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வடை மாதிரி தட்டிக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி பால்ஸ் மாதிரி கூட பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த மாதிரி தட்டிட்டு எண்ணெயில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி கோல்டன் கலர் வந்தோடனே எடுத்துடலாம். நெக்ஸ்ட் இப்போ குழம்பு பண்ணுறதுக்கு கடாயில் எண்ணெய் ஊற்றி சோம்பு, பட்டை, கிராம்பு இதெல்லாம் சேர்த்து நல்லா பொரிஞ்சு வந்தோடனே வெங்காயம், கருவேப்பிலை, தக்காளி, மஞ்சத்தூள், உப்பு இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தேங்காய் பேஸ்ட்டுக்கு கொஞ்சமாக தேங்காய், இஞ்சி, பூண்டு, சோம்பு, பச்சை மிளகா, அப்புறம் நம்ம ஊற வச்ச பருப்பு இதெல்லாம் சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி குழம்புல சேர்த்துக்கலாம். தேங்காய் பேஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கொதிச்சதுக்கப்புறமா நம்ம வந்து போட்டு வச்சுருக்க வடையை இதில் சேர்த்துக்கலாம். அதையுமே ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து நல்லா கொதிக்க விடுங்க. அப்போ தான் வந்து வடை எல்லாமே குழம்பு நல்லா அப்சர்வ் பண்ணி டேஸ்ட்டாக இருக்கும். ஃபைனலாக கொத்தமல்லி ஆட் பண்ணி இட்லி தோசைக்கு சைட் டிஷ்ஷாக சர்வ் பண்ணிங்கன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும்.